ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் கையில் ஒரு சின்ன ஒரு உதவி கேட்க நான் வந்திருக்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நம. இந்த வருகின்ற பொங்கல் அன்னைக்கு நம்ம ஒரு நாலு டீமாக பிரிஞ்சு போய் இந்த முதியவர்கள், அதுக்கப்புறம் அந்த பாட்டிமாலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஏதோ சின்ன ஒரு உதவி. உதவினா அவங்களுக்கு வந்து வேஷ்டி, சட்டை, இந்த ரோட்டு ஓரத்தில் இருக்கிறவங்களும் சரி, எப்படி சொல்கிறதுன்னா, இந்த வயசானவங்க பாட்டிமாவும் சரி, சில கிராமத்து சைடில் இருக்கிறவங்களும் சரி, நம்மளால் முடிஞ்சது என்னவோ ஏதோ சின்னதாக நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு நாலு டீமாக நாங்கள் பிரிஞ்சு வேலை செய்யணுன்ட்டு ஒரு ஆர்வத்தோடு நாங்கள் ஓடி இருக்கிறோம். ஏன்னா இது வந்து வஸ்திர தானம். வஸ்திர தானத்தில் வந்து இப்போ வந்து நம்ம குடும்பத்துக்கு நம்ம செஞ்சுக்கிறோம். நம்ம குடும்பத்துக்கு நம்ம செஞ்சுக்கிறோம். சாமிக்குன்னு ஒன்று ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குவீங்கள்ல, அதுமாரி அதை சாமிக்குன்னு ஒரு ட்ரெஸ் வாங்குவீங்கள்ல, அதை வந்து மற்றவங்களுக்கு அந்த வஸ்திர தானமாக நம்ம பண்ணணும். அதனால் உங்கள் கையில் சின்ன ஒரு உதவி. எப்படி சொன்னால், நாங்கள் இந்த புடவை வாங்குறதுக்கோ, வயசான இந்த வேஷ்டி சட்டை வாங்குறதுக்கோ, உங்களால் முடிஞ்சு ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுவீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய இதில் தான் நாங்கள் எல்லாமே செய்கிறோம். மக்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் எதுவுமே செய்யவே மாட்டோம். எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்டு மட்டும்தான். அதனால் உங்களால் முடிஞ்சு ஏதோ சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுங்க. இல்லையா, இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. நிறைய இந்த அன்னதானம் பண்ணணும், நிறைய செய்யணும், நிறைய ஆலயங்கள் கட்டணும், நிறைய போகணும் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றின்னு இருக்கிறோம். இப்போ தான் எப்படி சொல்கிறதுன்னா, கல்விக்காக இந்த பை, பேகு, இந்த நோட்டு நம்மளால் முடிஞ்சது ஏதோ பெருசுலாம் இல்லை, நம்மளால் முடிஞ்சது ஏதோ சின்ன ஒரு உதவி நம்ம பண்ணி கொடுத்தோம். எல்லாமே கொடுத்தீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, நன்றி. சிவாய. அந்த பலன் எல்லாம் உங்களுக்கு போய் சேரணும். ஓம் நம சிவாய. எனக்கு பக்கபலமாக இருந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா. ஓம் நம சிவாய. அதே மாதிரி இந்த பொங்கலுக்கும் தெரிஞ்ச கொஞ்சம் பேருக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சு ஏதோ உதவி பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவ சிவ. ஓம் நம சிவாய.